பொழ வேலைக்கு போல வலிக்குது தலை சங்கத்துல வேற போன மாசமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டலன்னு கேட்டாங்க இந்த மாசமும் கட்டலன்னு கேப்பாங்க உனக்கு தலை வலி தண்ணி என்ன வச்சு தருவா சிலிண்டர் வேற நாளைக்கு இன்னைக்கு இருக்குது அதுதான் சொல்றோம் தலை வலிக்குது கஞ்சி என்ன வச்சு தருவா மாத்திரை போட்டு சரியா போயிருந்து அரிசி வேற தான் இருக்குது அதுக்குதான் சொல்றோம் உனக்கு தலை வலி பட்டு தாண்டல்காரங்க வேற வருவாங்க போன வாரமே இல்லைன்னு சொல்லிட்டான் இந்த வாரமும் வந்து வாசல்ல நிப்பாங்க மே உடனே சொல்லாம் சத்தியமா இந்த கூட்டத்தில் பருவம்